டேய் வேணாம்டா.
இரு இரு, பயப்படாத, என்ன பண்ண?
டேய் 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 வேணாம்டா, ஏன்டா டேய் டேய்
இரு இரு இரு,
ஏன்டா ரொம்ப இடம் கொடுத்து வாங்குற?
என்ன சத்தம் கேக்குது பாத்தியா?
Welcome to Tamil channel Iruttu Neram. நான் தான் உங்கள் மணி. இன்றைக்கி நம்ம வேறு லெவலில் ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே அந்த இடத்துல வீடியோ எடுத்திருக்கோம். நம்ம அந்த வீடியோ வந்து அந்த அளவுக்கு எப்படி சொல்கிறதுன்னா அந்த அளவுக்கு அந்த வீடியோ எதுவுமே கேட்ச் ஆகலை. ஆனால் சத்தம் மட்டும் நல்லா வந்தது அதில். அதனால் நாங்கள் மறுபடியும் அந்த இடத்துல போய் பண்ணலான்னு வந்திருக்கோம். நம்ம இன்றைக்கி ஏதாச்சும் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அது இல்லாமல் அந்த ரூம்பை வந்து நம்ம பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூம் நம்ம திறக்கவே இல்லை. அதனால் நம்ம அந்த ரூம்பை போய் திறந்து பார்க்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக போய் பார்த்துலாம் என்ன நடக்குதுன்னு. மழை வேறு வந்துகிட்டே இருக்குது. நாங்கள் வீடியோ எடுக்க மாட்டோம் மாட்டோம்னா ஒரு டவுட்டாக தான் இருக்குது. அன்றைக்கே மழை பெஞ்சது, இன்றைக்கி மழை பெய்யுது. நம்ம வீடியோ பண்ணுறதுனால மழை பெய்யுது போல இருக்குது. சரி ஓகே, live ghost exploring நாம் இப்போ வீடியோ போய் எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கான வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே பசங்களாம் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க போகலாம். கைஸ், அன்றைக்கே எனக்கு பயமாக இருந்தது. இன்றைக்கி நான் கிட்ட போக போக இன்னும் கொஞ்சம் பயம் அதிகமாக தான் இருக்குது. வாங்க இன்னும் கிட்ட போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அன்றைக்கி சத்தம் பயங்கரமாக கொடுத்தது. அது இல்லாமல் வந்து இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இங்கே இருபத்தி மூணு வயசு ஒரு பொண்ணு வந்து தற்கொலை பண்ணியிருக்குதான். அதாவது தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணியிருக்கு. அதுதான் இங்கே வந்து ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா அன்றைக்கி நான் அதை சொல்லவே இல்லை உங்ககிட்ட, நான் இன்றைக்கி சொல்கிறேன். அது தூக்கு மாட்டி இறந்ததால் நிறைய ஆசையோடு இறந்துருக்குதான். அது இல்லாமல் இந்த அலற சத்தம் இந்த வீட்டில் அதிகமாக வருதான். அதனால தான் நம்ம சொல்லி அந்த பக்கத்து ரூம் நம்ம அன்றைக்கி போகவே இல்லை, பயம் அதிகமாக இருந்ததால். இன்றைக்கி நம்ம அந்த பக்கத்து ரூம்லேயும் போய் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்றைக்கி நம்ம ghost பார்த்தே ஆகலாம். வாங்க போய் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
கைஸ், நம்ம அந்த வீட்டுக்கிட்ட தான் இருக்கோம் இப்போ. எனக்கு இன்னும் பயம் இருக்குது. ஏன்னா அன்றைக்கி நம்ம பார்க்கும்போது மொத்த மேலே நடந்து போகிற மாதிரி நல்லா கேட்ட சத்தம். இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது என்ன கிட்ட பாரு, இப்போ ஏதோ போச்சுல்ல.
பார்த்த மாதிரி தான் இருக்கு.
எனக்கு இப்போயே வந்து உடம்பு சிலுக்குது, அந்த அளவுக்கு பயம் இருக்குது. ஸோ போய் உள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி ஏதாச்சும் நம்ம தெம்படுதான் பார்ப்போம். வாங்க போய் பார்க்கலாம். கைஸ், அன்றைக்கி நம்ம எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கல. இன்றைக்கி வெளியே மட்டும் பார்த்துட்டு வந்தோம். அது இல்லாமல் ஒரே ரூம் தான் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம ரெண்டு ரூமும் பார்ப்போம். அதான் அந்த ரூம்பை தான் காட்டு, அந்த ரூம் காட்டு. கைஸ், அன்றைக்கி நம்ம அந்த ரூம்பை நம்ம பார்க்கவே இல்லை. இன்றைக்கி அந்த ரூமையும் பார்ப்போம், என்ன என்ன நடக்குதுன்னு. நம்ம அன்றைக்கி ஒரே ரூம் மட்டும்தான் பார்த்தோம். அதுவே நம்ம கொஞ்சம் பயம் அதிகமானதால் நம்ம ஓட்டிட்டோம். ஸோ இன்றைக்கி அந்த ரூமையும் பார்த்துருவோம். வாங்க பார்க்கலாம். ஏய், அதை பங்காட்டு. சரி வா வா, அந்த வீடியோ காட்டு. சரி வாங்க போய் சுற்றி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. கைஸ், அன்றைக்கி நம்ம பார்த்தது மற்ற கொட்டாய் தான். எனக்கு அந்த இடத்த உள்ளே போய் பார்க்கலான்னு பார்த்தா அந்த மோட்டர் கொட்டாய் பார்க்கலாம் போய் வா.
எந்த பக்கம் போகிற?
கைஸ், இது தான் அந்த பொருளெல்லாம் வச்சுருப்பாங்களாம். இது திறந்துருக்கா இல்லைன்னு தெரில. கைஸ், இது வந்து பூட்டியிருக்கு. ஸோ நம்ம அதை அவங்க டெத்தான இடத்த மட்டும் போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
மோட்டர் ஓட்டுற மாதிரி தெரியுது உனக்கு அதிகம் மேலே.
கைஸ், அன்றைக்கி நம்ம பார்த்தது மந்தமலை, அங்கே தான் பார்த்தோம். இப்போ எனக்கு இன்னும் பயம் அதிகமாக இருக்குது. என்ன நடக்குது பார்க்கலாம்.
கைஸ் ஏதோ பார்த்தேன். கைஸ் நம்ம அதே இடத்துக்கு வந்திருக்கோம்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நம்ம அன்றைக்கி சவுண்டு மட்டும்தான் பார்த்தோம். இன்றைக்கி ஏதாச்சும் நமக்கு மாட்டுதாலும் பார்க்கலாம். அது இல்லாமல் பக்கத்து ரூம் ஒன்று பார்க்கவே இல்லை, அதனால தான் நம்ம வந்தோம். அன்றைக்கி சத்தம் வரும்போது அந்த ரூமுக்கு நம்ம போயிருக்கலாம். பட் அந்த பயத்தால் நம்ம போக முடியலங்க. கைஸ் பேக் சைடு தான் இந்த ஆலமரம் எந்த அளவுக்கு முளைஞ்சிருக்கு பாருங்கள். கைஸ் இப்போ எனக்கு பயமாக இருக்குது. சரி இருக்கட்டும், உள்ளே போய் பார்த்துருவோம். கைஸ் நம்ம வெளியில் நிற்கிறோம். அன்றைக்கி நம்ம பார்க்கும்போது மந்த மேலே தான் பார்த்தோம், அந்த இடத்துல தான் பார்த்தோம். ஏதோ நடந்து போன மாதிரி ஏதோ சத்தம் வந்ததில்ல. கைஸ் ரொம்ப பயமாக இருக்குது. ஏதாச்சும் கைஸ் நம்ம பண்ண ரிச்சுவலு தான் அன்றைக்கி ஏதோ தூக்கி அடித்தது சொன்னது தான். அது தூக்கி அடித்ததால தான் நம்ம பயந்துட்டு ஓடிட்டோம். ஸோ உங்களுக்கு சவுண்டு கேட்சுவல் ஆகுதுன்னு நினைக்கிறேன். கைஸ் எனக்கு இன்னும் பயமாக தான் இருக்குது. கைஸ் கைஸ் இதுதான் வந்து சமையல் ரூம். இது இது ஆக்சுவலாக சமையல் ரூம் போல் எந்த அளவுக்கு பழசாக இருக்குது பாருங்கள். சரி கைஸ் நம்ம ரிச்சுவல் பண்ண இடம் தான். சரி தம்பி, இப்போ ஏதோ போச்சுல அந்த பக்கம். வா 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 வா. இப்போ இது ஏதோ போச்சுடா அந்த பக்கம்.
உண்மையாவா?
உண்மையாக போச்சு. அதுக்கு தான் செலுத்திட்டு பண்ணிட்டேன் நான்.
உண்மையாவா?
இதில் ஏதோ போச்சுடாப்பா. எனக்கு அள்ளு விடுது இப்போ. கைஸ் இப்போ ஏதோ போச்சு இந்த பக்கம். அதை தான் பார்த்துட்டு வந்தேன், கிடைக்கவே இல்லை.
கொன்னுடுவேன்.
கைஸ், அன்றைக்கி நம்ம பார்க்கும்போது ஃபஸ்ட்டில் பார்க்கும்போது ஏதோ வெட்டி பார்த்த மாதிரி தெரிஞ்சுது. கைஸ், நம்ம அந்த ரூமை பார்த்துட்டோம். பக்கத்து ரூம்பு தான். இந்த ரூமில் தான் அவங்க தூக்கு போட்ட இடமா. அன்றைக்கி நம்ம தெரியவே இல்லை. இன்றைக்கி நம்ம கேட்டுகிட்டே வந்திருக்கோம். அதனால் நம்ம போய் அந்த ரூமில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஏதாச்சும் தூக்கு போட்டதுக்கு ஏதாச்சும் அறிகுறி இருக்கா இல்லை ஆவிக்கிட்ட நம்ம பேசி. இருபத்தி மூணு வயசான ஒரு லேடி தூக்கு போட்ட இடம் இதுதான். அந்த இடத்துல பார்க்கலாம். நம்ம அவங்க தூக்கு போட்ட இடத்துல ஏதாச்சும் இருக்குது. ஏதோ சத்தம் வந்துருக்கா கேட்டுருவோம் நினைக்கிறேன். பார்க்கலாம். சரி வாங்க போய் பார்க்கலாம். அந்த மாதிரி
என்னடாச்சு?
உள்ளே எது இருக்குடா? போடா போடா போடா, லைட் எடுத்துடா, லைட் எடுத்துடா, லைட் எடுத்துடா.
டேய் ஏடா என்னடாச்சு? என்னடா இருக்க?
ஐயோ ஏதோ தொங்கிட்டு இருக்குடா.
தொங்கிட்டு இருக்கா?
வாடா வாடா, லைட் எடுத்துடா, பட்டுன்னு எடுத்துடா.
ஏய் தொங்கிட்டு இருக்கா?
ஆமாண்டா, ஏதோ தொங்குதுடா. போடா சீக்கிரம் வாடா.
டேய் தொங்கிட்டு இருக்குதுடா.
ஏய் வாடா, லைட் எடுத்துடா.
டேய்
ஏய் எடுத்துடா பட்டுன்னு. வா வா, கேமரா எடுத்துடா, கேமரா எடுத்துடா, கேமரா எடுத்துடா. வா உள்ள வா, உள்ள வா, உள்ள வா.
டேய் உர்றா, என்ன உர்றா?
உர்றா உர்றா வாடா. டேய் கேமரா உர்றா. ஆ
என்னடா தொங்கிட்டு இருக்க?
டேய் என்னடா இது? ஏய் உள்ள உள்ள சத்தம் சத்தம் வந்து பாத்தியா? கைஸ், உள்ள ஏதோ இப்போ சத்தம் வந்தது. அவங்க தூக்கு போட்ட சத்தம் ஏதோ இருக்குது. ஆக்சுவலாக அவங்க தூக்கு போட்டதே ஒன்றும் அவுக்காத்துருக்காங்க. யாராச்சும் இருக்கீங்களா? கைஸ், அவங்க இந்த மாதிரி ஏறி தான் போட்டிருக்காங்க போல இருக்குது.
டேய் வாடா போயிடலாம். வாடா டேய். டேய் வாடா, கொஞ்ச நேரத்தில்
கிரா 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 அலறாத, எனக்கு மூச்சு திணறுது. பாரு, கேக்குதா?
கைஸ், அவங்க தூக்கு போட்டு செத்தாது அப்படியே தான் இருக்கு. கேக்குதா
கேக்குதுடா. என்னடா இது?
கைஸ்? உள்ள ஏதோ சத்தம் இருக்கு, கத்தாத கைஸ். கைஸ் ஏதோ உள்ள இருக்குது. எங்களுக்கு இப்போ நல்லா கேட்டு சத்தம். கைஸ் இது பார்த்தா எப்படி இருக்கு பாருங்க. எனக்கு ஒன்றும் அல்ல விடு பாரு. அவங்க தூக்கு போட்டது இறந்தது அப்படியே இருக்குது பாரு. இப்படி இப்படி கைஸ், அவங்க தூக்கு போட்டு இறந்தது அப்படியே இருக்குது. அவங்க காட்டு எங்கேயோ சத்தியமாக சந்தோஷம். எங்கள் அள்ளு விடுது. அவங்க தூக்கு போட்ட சத்தம் கேக்குதா? அந்த பக்கம் காட்டு, அந்த பக்கம் காட்டு.
கேக்குதுடா.
சத்தியமாக எது கேட்குது? ஏ வாடா வாடா வாடா. கைஸ், அவங்க தூக்கு போட்டு செத்த துணி அப்படியே தான் இருக்குது. இதை கூட அவங்க அதை அப்படியே விட்டு போயிருக்காங்க. பாருங்க எப்படி அப்படியே இருக்குது. இந்த கல் மேலே ஏறி தான் தூக்கு போட்டிருக்காங்க போல இருக்கு. இந்த கல் மேலே காட்டுங்க எப்படி இருக்கு பாருங்க. அந்த கல்லை காட்டு கைஸ். இந்த கல்லை பாருங்க எப்படி இருக்குன்னு. எப்போ எடுத்து வச்சு கல் போல். ஸோ கைஸ், நம்ம ஒன்று பண்ணி கேட்கலாம். இப்போ ஏதாச்சும் வருதானே சத்தம் மட்டும் ஏதாவது வந்துட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த துணியை எரிச்சு பார்ப்போம். அதாவது இந்த துணியை எரிச்சான்னா உங்களுக்கு கோவம் வரும். கோவம் வந்து வந்தால் வரலாம். அங்கே எரிச்சு பார்ப்போம்.
டேய் வேணாம்டா.
இரு இரு, பயப்படாது, என்ன பண்ண
டேய் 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 வேணாம்டா. ஏன்டா டேய் டேய்
இரு இரு இரு, ஒன்றும் பண்ண
ஏன்டா ரொம்ப விட கொடுத்து வாங்குற?
சத்தம் கேட்குது பார்த்தியா?
இப்படா ஓடிடலாம். டேய் புறா.
கைஸ், அந்த இடத்த விட்டு நம்ம வந்துட்டோம். அந்த புடவை தூக்கு போட்டு செத்து போன தூக்கு போட யூஸ் பண்ண புடவை அப்படியே தான் இருக்குது. அந்த இடத்த பார்த்த உடனே எனக்கு அள்ளு கைண்டுடுச்சு. அந்த அளவுக்கு பயந்துட்டேன் நான். ஓகே கைஸ், நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் வீடியோவில் நான் உங்களை நெக்ஸ்ட் வாட்டி சந்திக்கிறேன். Live ghost exploring. நான் இந்த வீடியோ உங்களுக்கு எப்போ பண்ணலான்னு நினச்சேன். பட்டு இப்போ தான் அன்றைக்கே நான் தெளிவாக பண்ணிடலாம். பட் இருந்தாலும் இப்போ தான் பண்ணலான்னு சொல்லிட்டு விட்டேன். ஓகே கைஸ், இதே போல் நான் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நெக்ஸ்ட் இடம் இன்னும் ஹண்ட்ரடாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, bye, take care.